القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: وإياكم والبدعة فإن كل بدعة ضلالة وكل ضلالة في النار، كما قال عليه الصلاة والسلام. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த கண்ணியமான வெள்ளிக்கிழமை தினத்திலே அல்லாஹு தாலாவை பற்றியும் அவருடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகள், அவருடைய நச்சிந்தனைகள் இவைகளை கேட்பதற்காக வேண்டி இந்த ஒரு தொடரிலே கலந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் அல்லாஹு தாலா ஒரு நல்ல ஒரு அருள் பாலிப்பானாக என கூறி ஆரம்பிக்கிறேன். என்னுடைய இந்த நாளுடைய ஒரு தலைப்பு என்னவென்று சொன்னால், இஸ்லாத்திலே ஒரு அதாவது சகோதரத்துவம் என்பது எவ்வளவு முக்கியமானது, அதே போல அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு விடயத்தில் அதே போல எவ்வாறு ஆர்வம் ஊட்டினார்கள், அதே போல சகோதரத்துவத்தினால் ஏற்படக்கூடிய பயன்கள் என்ன, அதற்காக அல்லாஹு தஆலா நாளை மறுமை நாளிலே வைத்திருக்கக்கூடிய கூலிகள் என்ன என்பதை தான் ஒரு சிறிய ஒரு உரையாக நான் ஆரம்பிக்க இருக்கிறேன். முதலாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு நீண்ட ஹதீஸ் தொடர்தான், லா தஹாசது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலாக கூறியது லா தஹாசது, அன்புக்குரியவர்களே, நீங்கள் ஒருவருக்கு பொறாமை கொள்ள வேண்டாம். ஒருவருக்கு ஒருவர் பொறாமை கொள்வர் என்பது இந்த ஹதீஸுடைய அடிப்படையிலே ஒரு ஹராமாக்கப்பட்ட ஒரு விடயமாக காணப்படுகிறது. அதாவது ஒருவருக்கு ஒரு பொறாமை என்பது என்ன, அடுத்த விடயம் எந்த விடயத்தில் ஒரு மனிதன் பொறாமை கொள்ள முடியும். உதாரணமாக ஒரு பணக்கார மனிதர் இருக்கிறார். அந்த மனிதர் அல்லாஹு தாலாவுடைய பாதையிலே அதிகமாக செலவு செய்து கொண்டிருக்கிறார். அந்த மனிதரை பார்த்து ஒருவர் பொறாமைப்படலாம். எவ்வாறு? என்னிடமும் இவ்வாறு பணம் இருந்தால் நானும் செலவு செய்வேனே. அதே போல ஒரு மனிதர் இரவு வேலைகள் நின்று வழங்குகிறார், அதிகமாக குர்ஆன் ஓதுகிறார். நானும் இந்த குர்ஆனை நல்ல முறையில் மனநமிட்டு இரவு வேளையில் நிற்கக்கூடிய சக்தி எனக்கு கிடைத்திருந்தால் நானும் இவ்வாறு செய்வேனே என்றுதான் ஒரு மனிதன் என்ன செய்ய முடியும், பொறாமையை கொள்ள முடியுமே தவிர வேற எந்த விடயத்திலும் என்ன செய்ய முடியாது, பொறாமையை கொள்ள முடியாது. இந்த இடத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விடயம் லா தஹாசது, ஒருவருக்கொருவர் பொறாமை கொள்ள வேண்டாம் என்ற விடயம் என்னவென்று சொன்னால், ஒரு மனிதருக்கு அல்லாஹு தஆலா பல நிஅமத்துகளை வழங்கியிருப்பான். அறிவிலும் சரி, அவனுடைய பொருளாதாரத்திலும் சரி, அவனுடைய பழக்க வழக்கங்களும் சரி, எல்லா விடயத்திலும் அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு சில நிஅமத்தை வழங்கியிருப்பான். அந்த நிஅமத், அந்த அருட்கொடை என்பது அந்த மனிதனை விட்டு நீங்க வேண்டும் என்று என்ன செய்யக்கூடாது, ஒரு மனிதர் பொறாமை கொள்ளக்கூடாது. இந்த விடயத்தில் தான் அல்லாஹு தாலாவுடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவருடைய வாழ்க்கையை நாம் பார்க்க முடியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய காலத்திலே ரசூலுல்லாஹ் ஒரு ஏழையாக வாழ்ந்தார்கள். ஆனால் சஹாபாக்கள் இருந்தார்கள். சில சஹாபாக்கள் மிக பணக்காரராகவும், சில சஹாபாக்கள் இனி இல்லாத அவ்வளவு பணம் படைத்த சஹாபாக்களாகவும் காணப்பட்டார்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைவருக்கும் ஒரு தலைவராக இருந்தும் கூட எந்த விதமான ஒரு பொறாமையோ எந்த ஒரு விடயத்தை அவர் என்ன செய்யவில்லை, வெளிப்படுத்தவில்லை. ஆனால் தற்காலத்தில் அது நேர்மாற்றம் மார்ந்து கொண்டிருக்கிறது. ஆக அன்புக்குரிய சகோதர நடையர்களே, அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், வலா தனாஜஷு. அதே போல ஒரு மனிதன், ஒரு முஸ்லீமான ஒரு மனிதன் இன்னொரு சகோதரனிடத்தில் என்ன செய்யக்கூடாது. ஒரு மனிதர் வியாபாரம் செய்ய விரும்புகிறார். உதாரணமாக ஒரு வியாபாரம் செய்கின்ற பொழுது அந்த இடத்தில் இன்னொரு மனிதர் சென்று என்ன செய்வது, இந்த பொருளுடைய விலையை அதிகரித்து விடுவது. என்னுடைய சகோதரன் செய்யக்கூடாது, இந்த பொருளை வாங்கக்கூடாது, இன்னொருவர் வாங்கக்கூடாது என்பதற்காக வேண்டி இவர் என்ன செய்வது, இவருக்கு வாங்கக்கூடிய ஒரு நோக்கமும் அல்ல ஒன்றும் அல்ல. ஆனால் என்ன செய்வது, இந்த இடத்திலே பொருளுடைய விலையை உயர்த்தி விடுவது. அதே போல மேலும் ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டினார்கள், வலா தபாகது, ஒருவரை ஒருவர் கோவித்துக் கொள்ள வேண்டாம். ஒருவரை ஒருவர் கோவித்துக் கொள்வது என்பது என்ன, ஒரு மனிதர் இன்னொரு மனிதர் பேசாமல் இருப்பது. ஒரு சிறிய ஒரு பிரச்சனை, ஒரு வாக்குவாதம், அதே போல ஒரு சின்ன ஒரு விடயம், அந்த இடத்துல என்ன செய்வது, ஒருவர் ஒருவன் பேசிக்கொள்வதில்லை, முகம் பார்ப்பதில்லை. இந்த விடயம்தான் இந்த இடத்திலே வலா தபாகது, ஒருவரை ஒருவர் என்ன செய்ய வேண்டாம், பேசாமல் விட்டுவிட வேண்டாம். அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், இன்னொரு இடத்திலே எந்த ஒரு மனிதர் ஒரு சகோதரனுடன் 3 நாட்களுக்கு அதிகமாக பேசாமல் இருக்கின்றாரோ அந்த மனிதனுடைய துவாவை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், கபூல் செய்ய மாட்டான் என்ற ஒரு ஹதீஸும் என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது. அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள், வலா ததாபரு, இன்னொருவரை பற்றி இன்னொருவரிடம் என்ன செய்ய வேண்டாம், அவர் இல்லாத நேரத்தில் பேசிவிட வேண்டாம். வலா ததாபரு, ஒருவரை அதாவது முதுகுக்கு பின்னால் பேசுவது. இந்த விடயமெல்லாம் என்ன செய்து விடும் என்று சொன்னால் ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் இந்த சகோதரத்தை இல்லாமாக்கிவிடும். சகோதரத்துவம் என்பது இந்த இடத்தில் இல்லாமலாகக்கூடிய மிக முக்கியமான காரணங்கள் தான் வலா தஹாசது, அதாவது பொறாமை கொள்வது, அதாவது இன்னொரு மனிதனுக்கு பிரச்சனையை உண்டாக்குவது, இன்னொரு மனிதத்தில் என்ன செய்வது, கோபத்தை கொண்டு வருவது. அதே போல ஒரு மனிதனை பற்றி இன்னொரு மனிதத்தில் என்ன செய்வது, ஒரு மோசமான விடயங்களை அவர் இல்லாத நேரத்தில் பேசிக்கொள்வது. அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், வலா யபி பஅதுக்கும் அலா பைஇ பஅலின், என்ன செய்யக்கூடாது, ஒருவருக்கும் இன்னொரு சகோதரருக்கும் மத்தியில் ஒரு வியாபாரம் இருக்கின்றது, அந்த இடத்தில் என்ன செய்யக்கூடாது, இன்னொருவர் வந்து நான் உனக்கு இவ்வாறு ஒரு மனிதர் உடன்படுகிறார், 10 ரூபாய்க்கு ஒரு பொருளை நான் விற்கிறேன், இவர் சொல்லக்கூடாது வந்து என்ன செய்யக்கூடாது, நான் உனக்கு 8 ரூபாய் தருகிறேன் என்று சொல்லக்கூடாது. இந்த இடத்தில் அந்த சகோதரன் என்ன செய்துவிடும், இந்த இடத்திலே உடைந்து விடும்.
அதே போல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டினார்கள், வகூனு இபாதல்லாஹி இஹ்வானா, நீங்கள் என்ன செய்வீங்க, அனைவரும் சகோதரர்களாக மாறிக்கொள்ளுங்கள், எல்லோரும் சகோதரராக இருந்து கொள்ளுங்கள். என்ன காரணம்? உதாரணமாக சாதாரணமாக ஒரு மனிதர் இருக்கிறார், அந்த மனிதருக்கு என்ன செய்கிறார்? இன்னொருவர் அநியாயம் செய்கிறார். இன்னொருவர் அநியாயம் செய்கின்ற பொழுது என்ன செய்ய வேண்டும்? அந்த மனிதர் என்ன செய்வார்? இன்னொரு இடத்துல ஒரு உதவி எதிர்பார்ப்பார், ஒரு உதவியை எதிர்பார்ப்பார். எவ்வாறு அநியாயம் செய்யப்பட்டிருக்கிறார், அவரது சாப்பிடுவது வழி இல்லாமல் இருக்கும், அதே போல் அவருடைய வீடை இழந்திருப்பார், ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்திருக்கும். இந்த இடத்திலே ஒரு மனிதன் நமது சகோதரன், கூட பிறந்த சகோதரனுக்கு ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது நாம் எவ்வாறு உதவி செய்வோமோ அதே போலதான் இஸ்லாம் என்ற வகையில் உள்ள, அதாவது முஸ்லிம் என்ற வகையில் உள்ள ஒரு சகோதரனுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? கட்டாயமாக உதவி செய்ய வேண்டும். அதே போல அந்த இடத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒரு ஒற்றுமையை வளர்த்துக் கொள்ள வேண்டும். தொடராக ரசூல் ஸல்லல்லாஹு கூறினார்கள், அல் முஸ்லிமு அஹுல் முஸ்லிமி, ஒரு முஸ்லிம் என்பவன் இன்னொரு சகோதரனுடைய முஸ்லிம் ஒரு சகோதரனாக இருந்து கொண்டிருக்கிறான், இன்னொரு முஸ்லிமுடைய சகோதரனாக இருந்து கொண்டிருக்கிறான். எவ்வாறு சொன்னார் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஒரு மனிதனுக்கு காலிலோ அதே போல கையிலோ ஏதாவது ஒரு காயம் ஏற்பட்டால் எவ்வாறு அவனுடைய உடம்பு அனைத்தும் அந்த காயத்தை நினைத்து, அதே போல அவருடைய கையில் காயம் ஏற்பட கால் செய்யும் உடனடியாக வைத்தியசாலை நோக்கி புறப்பட ஆரம்பிக்கும், அவனுடைய வாய் என்ன செய்யும், வைத்திய இடத்தில் பேச ஆரம்பிக்கும். அதே போலதான் இன்னொரு சகோதரனுக்கு ஒரு சிறிய ஒரு வழி ஏற்படுகின்ற பொழுதோ இன்னொரு மனிதன் கவலைப்பட வேண்டும். அதாவது அல் முஸ்லிமு கல் ஜஸதில் வாஹிதி, ஒரே உடலை போல. சகோதரர் ஒரு முஸ்லீம் என்பது எப்படி ஒரே உடலை போல, அதாவது ஏதாவது ஒரு காயம் ஏற்பட எப்படி நமக்கு ஒரு வழி ஏற்படுகிறதோ அதே போலதான் இன்னொரு மனிதனுக்கு ஒரு விடயம் ஏற்படுகின்ற பொழுதோ ஒரு கஷ்டம் ஏற்படுகிற பொழுதோ நமக்கு அந்த கஷ்டம் ஏற்பட்டதை போல் நாம் என்ன செய்ய வேண்டும், அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டினார்கள், லா யதுலிமுஹு, ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு என்ன செய்ய மாட்டான், ஒரு பொழுது அநியாயம் செய்ய மாட்டான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வாக்கியத்தை கூறி காட்டார்கள். ஒரு உதாரணமாக இந்த வாக்கியம் என்பது அரபிலே சொல்லுவார்கள் ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு வாக்கியம் என்று, உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு வாக்கியம். லா யதுலிமுஹு, என்ன செய்யக்கூடாது, ஒரு மனிதன் ஒரு மனிதனுக்கு அநியாயம் செய்யவே மாட்டான். அநியாயம் செய்வது என்பது என்ன? இன்னொருடைய பொருளை திருடுவது, இன்னொருவருக்கு வேணுமென்றே ஒருவர் பற்றி பழி சொல்வது, அதே போல இன்னொருவனுக்கு ஏசுவது, இதில் தான் என்ன செய்யப்படுறது, அநியாயம் என்ற வாழ்க்கை வரும். அடுத்தது வலா யஹ்துலுஹு வலா யக்ஸிபுஹு வலா யஹ்கிருஹு. இந்த மூணு வழக்கில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டுகிறார்கள். ஒரு மனிதனை குறை சொல்லக்கூடாது, அதே போல ஒரு மனிதன் என்ன செய்யக்கூடாது, பொய் இட்டு கட்டக்கூடாது, அதே போல வலா யஹ்கிருஹு, அந்த மனிதனை கேவலப்படுத்தக்கூடாது. சாதாரணமாக ஒரு மனிதர் இருக்கிறார், இவர் நடந்து செல்கிறார், அல்லது அவருடைய பணம் இல்லை, ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், அந்த விடயத்தை வைத்து என்ன செய்யக்கூடாது, ஒரு மனிதனை கேவலப்படுத்தக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டினார்கள், இஸ்லாத்திலே யார் நல்ல மனிதர், யார் மிகவும் சங்கையானவர் என்று பார்த்தால், இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும், உண்மையிலேயே தக்குவா உள்ள மனிதர் தான் இந்த இடத்திலே மிக மிக கண்ணியமானவன். அல்லாஹ்விடத்தில் மிக மிக கண்ணியமான மனிதன் சொன்னால் தக்குவா உள்ள மனிதர். அல்லாஹு தாலா நம்மை படைத்தவன், இந்த உலகத்தை பரிபாலிப்பவன். நாம் என்ன செய்யக்கூடாது? அல்லாஹு தாலா எந்த மனிதனை கண்ணியமானவனாக, எந்த மனிதனை உயர்வானவனாக பார்க்கின்றானோ அந்த மனிதனை நாமும் உயர்வானவனாக பார்க்க வேண்டும். ஒரு முஸ்லீமை, அதாவது கலிமா சொன்ன ஒரு முஸ்லீமாக அவன் பாவம் செய்யட்டும், அவன் பாவியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் ஒவ்வொரு மனிதனும் பாவம் செய்யக்கூடிய குல்லு பனி ஆதம ஹத்தாஊன். அதற்காக வேண்டி அந்த மனிதனிடத்தில் வெளிப்படையாக பேசுவது, நீ இவ்வாறு செய்கிறாய், அதாவது ஏதாவது ஒரு நசீகத், ஒரு மனிதனுக்கு ஒரு நல்ல விடயம் சொல்ல விரும்பினால் என்ன செய்ய வேண்டும்? அவனை தனியாக அணுகி அந்த மனிதன் சொல்ல வேண்டுமே தவிர வலா யஹ்கிரு, அந்த மனிதனை செய்ய கேவலப்படுத்தக்கூடாது. உதாரணமாக நாம் பார்க்கின்றோம் தற்பொழுது ஒரு மனிதருக்கும் இன்னொரு சகோதரருக்கும் பிரச்சனை என்றால் உடனடியாக என்ன செய்வது? முகநூல்களிலோ அல்லது வேற ஏதாவது ஒரு வாட்ஸ்அப்புகளிலோ அவனை பற்றி தப்பாக எழுதுவது, இதெல்லாம் ஒரு மிக பெரும் ஒரு பாவமாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒரு முஸ்லிமுடைய உள்ளத்தை உடைப்பது என்பது அல்லாஹு தாலாவினால் கண்ணியமாக்கப்பட்ட இந்த உலக மக்களால் கண்ணியமாக்கப்பட்ட கௌபத்துல்லாவை இடிப்பதற்கு சமம் என்று சொல்ல கூறி காட்டினார்கள். ஆக சகோதரர்களே, அதே போல சொல்ல கூறி காட்டினார்கள், அத்தக்குவா ஹாஹுனா, அத்தக்குவா ஹாஹுனா என்று சொல்லிவிட்டு 3 முறை அவருடைய கைகளால் அவருடைய உள்ளத்தை காட்டினார்கள். ஒரு மனிதனுக்கு தக்குவா எந்த இடத்திலிருந்து பிறக்கும் தெரியுமா? அந்த உள்ளத்திலிருந்து என்ன செய்யும்? தக்குவா என்பது வெளியாகுமே தவிர வெளிப்படையாக நான் தக்குவாதாரி, நான் தொழக்கூடியவன், நான் இவ்வாறு செய்யக்கூடியவன் செய்ய மாட்டான். ஒரு மனிதன் காட்டி தெரிய மாட்டான். ஆக சகோதரி அதான் அதே போல இன்னொரு விஷயம் சொல்லி காட்டுகிறார்கள், பிஹஸ்பி இம்ரிஇம் மின ஷர்ரி ஐ யஹ்கிர அஹாஹுல் முஸ்லிமே. ஒரு மனிதன் கெட்டவன், ஒரு மனிதன் மோசமானவன், அவன் தொழுகையாளியாக இருந்தாலும் சரி, ஜகாத் கொடுப்பவனாக இருந்தாலும் சரி, அவன் என்ன பெரிய ஒரு ஆலிமாக இருந்தாலும் சரி, அவன் கெட்ட மனிதன் என்பதற்கு மிகப்பெரிய உதாரணம் என்ன தெரியுமா? இன்னொரு சகோதரனை என்ன செய்வது? இழிவாக பார்ப்பது. நான் என்ன செய்கிறேன்? பணக்காரனாக இருக்கிறேன், ஒரு சகோதரன் ஏழையாக இருக்கிறான், அந்த மனிதனை இழிவாக பார்ப்பதுதான் மிக மிக கெட்டவன் என்பதற்குரிய அடையாளமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆக சகோதர அல்லாஹ் நல்லடியார்களே, அதே போல இன்னொரு விஷயம் சொல்லி காட்டுகிறார், குல்லு முஸ்லிமி அல் முஸ்லிமி ஹராமுன் தமுஹு வ மாலுஹு வ இர்துஹு. ஒரு முஸ்லிமுக்கு இன்னொரு முஸ்லிமுடைய இரத்தம், அதே போல் அந்த மனிதனுடைய பொருளாதாரம், அதே போல் அவனுடைய மானம் என்பது மிக மிக முக்கியமான விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆக சகோதரி அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த ஹதீசுடைய ஊடாக நாம் பார்த்த விடயம் என்னவென்று சொன்னால், முதலாவதாக ஒரு மனிதனை பற்றி செய்யக்கூடாது, முக்கியமாக குறை சொல்லக்கூடாது. அதே போல இன்னொரு மனிதர்கள் கோவப்படக்கூடாது. அதே போல இந்த முக்கியமான விஷயம், இதிலே கருப்பொருளாக இருக்கக்கூடிய முக்கியமான விடயம் ஹுஸ்னுல் ஹுல்க், நல்ல பண்பு. ஒரு மனிதனிடத்தில் நாளை மறுமை நாளிலே அவனுடைய மீசானில் மிக மிக பாரமாக இருக்கக்கூடிய விடயம் என்ன சொன்னால் முதலாவது அவனுடைய தக்குவாவும், அடுத்ததாக அவனுடைய நல்ல உள்ளமும். இந்த விடயங்கள், அதாவது பொறாமை இல்லை, பொய் இல்லை, இழிபடுத்துவதில்லை, இந்த விடயங்கள் எல்லாம் எந்த மனிதனிடத்தில் பூர்ணமாக இருக்குமோ அந்த மனிதன் தான் யார்? இந்த நல்ல உள்ளம் படைத்தவர்களை மிக உயர்வானவனாக இருப்பான். ஆக சகோதரி அல்லாஹ் நல்லடியார்களே, எந்த விடயங்களை இந்த நேரத்தில், இந்த பரக்கத்தான நேரத்தில், வெள்ளிக்கிழமை நேரத்தில் நாம் கேட்டோமோ அந்த விடயங்களை அல்லாஹு தாலா நாளை இந்த உலகத்தில் எடுத்து நடக்கக்கூடிய மக்களாகவும், நாளை மறுமை நாளிலே இவைகளை கண்டு கண்டு பிரயோசனம் பெறக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக என கூறி எனதுடைய சிறிய உரையை முடித்துக் கொள்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். ஷேக் அஸ்லாம் அவர்கள் ஜஸாஹுல்லாஹ் ஹைரன். அல்லாஹ் அவர்களுடைய அறிவிலும் ஆற்றலிலும் அபிவிருத்தி கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் இடத்திலே.